சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார்? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிகளிலிருந்து நூற்றி பதினெட்டு தொகுதிகள் வென்றால் மட்டுமே அந்த கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அது எந்த கட்சி? அடுத்த முதல்வராக முதல்வர் இருக்கையில் யார் அமரப்போகிறார் அப்படின்றத பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அடுத்த முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதல்வராக முதல்வர் இருக்கையில் அமரப்போவது யார்? வெளியாக இருக்கிறது முக்கியமான நேரலை கணிப்பு. இதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மொத்தமாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கிறது. அதில் வந்து வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம், டெல்டா மண்டலம், தென் மண்டலம், சென்னை பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இதில் வந்து வடக்கு மண்டலம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே இருபத்தாறு தொகுதிகளிலும், ஏடிஎம்கே பதினாறு தொகுதிகளிலும், மற்ற கட்சிகள் பதினோரு தொகுதிகளும் பார்த்தீங்கன்னா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு தொகுதிகள் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு தொகுதிகளை டிஎம்கேவும் முப்பத்தெட்டு தொகுதிகளை ஏடிஎம்கேவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முன்னிலையில் ஏடிஎம்கே தான் இருக்குது. சரிங்களா? மற்ற கட்சிகளுக்கு அஞ்சு தொகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? டெல்டா மாவட்டங்களில் மொத்தம் நாற்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்குது. டிஎம்கேக்கு முப்பத்தொரு தொகுதிகளும், ஏடிஎம்கே எட்டு தொகுதிகளும், மற்ற கட்சிகள் ஏழு தொகுதிகளும் இருக்குது. அதில் வந்து முன்னிலையில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் இருக்குது. அதாவது டெல்டா மாவட்டங்களில். அம்மா தென் மாவட்டங்களில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு தொகுதிகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவும், இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும், பதினோரு இடங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முன்னிலையிலேருந்து ஏடிஎம்கே தான் இருக்குது, அதாவது தென் மண்டலத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறு இடங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு இடங்களில் டிஎம்கேவும், மூன்று இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும், மற்ற கட்சிகள் ஐந்து இடத்துலையும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏடிஎம்கே தான் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் ஏடிஎம்கே தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களையும் கொங்கு மண்டலத்துலையும் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஏடிஎம்கே இருக்கிறது. அப்புறமா வந்து வட வட மாவட்டங்கள், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய திமுக முன்னிலையில் இருக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த இரண்டு கட்சிகளுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா இன்னொருவர் வந்திருக்கிறார் இந்த வாக்குகளை வந்து பிரிப்பதற்காக.
ஏற்கனவே பல கட்சிகள் இருந்தாலும் தற்பொழுது புதியதாக வந்திருப்ப நபருக்கு வந்து ஏகப்பட்ட தொண்டர்களும் ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளங்களும் இருக்கிறது. இப்போ நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் தவெக தலைவர் விஜய் அண்ணன் அவர்கள் தான் சொல்கிறேன். இதனால் இந்த கருத்து கணிப்பு, நேரலை கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல் அதாவது நம்ம தவெக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும், சரிங்களா? இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெல்லப்போவது யார், அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி, வணக்கம்.